Hi everybody, welcome to Raj Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி. ஒரு சில பொருட்கள் ஆட் பண்ணி ஒன் ஹவர் ஊற விட்டுட்டு மேக் பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக அமைஞ்சிருந்தது நம்ம வீட்டில். ஸோ அதை உங்களோட ஒரு சின்ன வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுடைய likes, comments, share, subscribe, bell button. Next one, நம்மளுடைய வீடியோஸ் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் பழைய வீடியோஸுடைய லிங்க் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ நம்ம ரெண்டு பிளேட்டில் இருக்கிறதையும் தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ரெண்டு, தக்காளி பழம் பெரிய தக்காளி பழமாக ஒன்று எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சமாக புதினாக்கீரை இதுவும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கிற பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், மல்லித்தழை, பச்சை மிளகாய், அதோட கொஞ்சமாக தக்காளி எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கால் கிலோ சிக்கனுக்குள்ளே மெஷர்மெண்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பூண்டு, இஞ்சி, புதினாக்கீரை இதை தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ரெண்டையுமே நீங்கள் தனித்தனியாக அரைக்கும் போது கொஞ்சம் கொரக்கொரப்பு பக்குவத்திலேயே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா கொரக்கொரப்பு பக்குவத்தில் இருக்கும்போது தான் டேஸ்ட்டு தன்மை அதிகமாக கொடுக்கும். ரொம்ப நைஸாக ஆகிடக்கூடாது. ஸோ இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து பெரிய வெங்காயம் தக்காளியும் அரைச்சிக்க போகிறோம். அதுவும் கொர கொரன்னு தனியாக தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அது மழுமழுப்பு தன்மை கொடுத்துரும். ஸோ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கிரேவி பக்குவம் தான் பண்ண போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனோட என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்க்குறோம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தயிர், அதோட ஒரு ஸ்பூன் வினிகர். இது மூணையும் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட அரைச்சிருந்த புதினா, பூண்டு, இஞ்சி இது சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையில் அரைச்சி அதையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரிலையும் லைட்டாக தண்ணி விட்டு அதையும் வாஷ் பண்ணி அதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். நமக்கு பெசரும் போது சரியான பக்குவத்தில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் அதோட லெமன் ஜூஸ் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு பிசைஞ்சு விட்டுருங்க. அதே மாதிரி சிக்கன் பீஸ் சின்னதாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பெரிய பீஸாக இருந்தால் நடுவில் நடுவில் கீறி விட்டுருங்க. அப்போ வந்து நமக்கு சாரக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். நம்ம சமையல் பண்ணி முடிச்சுட்டு உடனே வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா சார்ந்துருக்கும். இப்போ ஒன் ஹவர் ஊற விட்டுறலாம். ஒன் ஹவர் ஊற விட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்து அதில் மூணு ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் எடுத்துட்டு அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் மட்டும் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போவும் சொல்கிறேன், கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா மழுமழுப்பு தன்மை வந்துடும். ஸோ கொர கொரன்னு அரைச்சிட்டு ஆயிலில் பட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அந்த பச்சைத்தன்மை ஃபுல்லாக கொஞ்சம் போனதுக்கு அப்புறம் நம்ம சிக்கன் பீஸையும் அதில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நமக்கு நல்லா ஊறி இருக்குது சிக்கன். சிக்கன் நமக்கு பார்க்கும்போதே தெரியும், அந்த தண்ணி ஃபுல்லாக சிக்கனில் சாந்துரும். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரையாக இருக்கிற மெத்தட்ஸே நமக்கு தெரியும். ஸோ இது ஃபுல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணி அடுக்கி விட்டுட்டு நம்ம கிளறி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக அந்த கொதிப்புத்தன்மை வர ஆரம்பிச்சாச்சு. வரக்கூடிய கொதிப்புத்தன்மை அந்த நேரத்தில் நம்ம கிளறி விட்டுறலாம். ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடியில் ஒட்டாமல் இருக்கும். நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் மட்டும் கிளறி விட்டுக்குங்க. நான் அப்படி கிளறி விடும்போது நமக்கு அதோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு கிளறி கொண்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் கொஞ்சம் கிளறி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இப்போது நம்ம அதோட தண்ணியும் மிக்ஸ் பண்ணிடுறோம். தண்ணி சிக்கன் அமுங்கி கொஞ்சம் மேலே வர அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா சிக்கன்லேயும் தண்ணி இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி விட்டு கிளறிக்கலாம். ஸ்டவ்வை இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்து ஒரு கால்வாசி தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் சேஞ்ச் பண்ணிடலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிக்கன் பீஸும் உடையாமல் இருக்கும். இன்னொன்று நமக்கு சிக்கனோட அந்த கிரேவி தன்மை ஃபுல்லாக சார்ந்து வந்து டேஸ்டியாக இருக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சிக்கன் பீஸ் உடஞ்சிடாமல் நடுவில் கரண்டி வச்சு கிளறிக்கிங்க. அதே மாதிரி ஓரத்தில் கிளறிக்கிங்க. அப்போ நமக்கு சிக்கன் பீஸ் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும், உடஞ்சிடாது, அதாவது குழஞ்சிடாது. இப்போது இன்னொரு பேன் வச்சு நம்ம வதக்கக்கூடிய பொருட்களை வதக்கிடலாம். ஆயில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு பட்டை. சின்ன சைஸில் இருந்தால் போதும், மெஷர்மெண்ட் கொஞ்சம் தான். ஸோ சின்ன சைஸில் இருந்தால் போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக கிளறி விடணும், கருத்துறக்கூடாது. நம்ம இந்த செகண்ட் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்தில் நின்று கிளறி எடுத்துக்கோங்க. இது பொன்னிறமாக வரதோட பக்குவத்தையும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வதங்கி வரும், பொன்னிறமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நமக்கு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இந்த டயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிடுறோம். கொஞ்சம் வெங்காயமும் சரி தக்காளியும் சரி சின்ன சைஸாக வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்தாச்சு பாருங்கள். இப்போது நம்ம சிக்கன் கிரேவியில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போது நல்லா கிளறி விட்டுருக்கேன். கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் சிம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம விட்டிருந்த ஆயில் எல்லாம் தூக்கலாக வரும்போது நமக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும், சாந்து வரும். இறக்கக்கூடிய நேரத்தில் மல்லித்தழையும் ஆட் பண்ணி கிளறி விட்டுருங்க. பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் மேக் பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், இட்லி, தோசை, மெயினாக சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒன், ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்தா நானும் சந்தோஷப்படுவேன். Okay, thank you.